Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe road கடை ஸ்டைல் thakkali chutney. Idli தோசைக்கெல்லாமே தாராளமாக ஊற்றி கொடுப்பாங்க இந்த thakkali chutney. Taste சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் பொருள் இருந்தாலே போதும், நிறைய நம்ம செஞ்சுக்கலாம். வீட்டில் டக்குன்னு கெஸ்ட்டு வரும்போது நம்ம யோசிக்காமல் இந்த chutney செஞ்சு கொடுத்து பாருங்கள். 2 இட்லி சாப்பிட பதிலாக 4 இட்லி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thakkali chutney செய்கிறதுக்கு 5 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த நாட்டு தக்காளி தான். ஒரு வெங்காயம், காஞ்ச மிளகா ஒரு 6 தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி, 6 பல் பூண்டு, உப்பு, கடைசியில் வந்து நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதெல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயம் கட் பண்ணதும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் 6 காஷ்மீரி சில்லி மிளகா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் சில்லி கூட எடுத்துக்கலாம். காரம் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா தண்ணியில் ஊற வச்சு நல்லா பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு துண்டு புளியும் 6 பூண்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைக்கணும் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி அரைச்சாலே போதும். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வைக்கலாம். இப்போ பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆனதுமே 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் நல்லா பொரியட்டும். கூட கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு நம்ம இதோட சேர்க்க போகிறோம். இப்போது இது கூட நம்ம தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நிறையவே சேர்த்துக்கலாம் இதில் தண்ணி. நான் இப்போது 2 கப் அளவுக்கு தண்ணி நல்லா சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு இருக்கான்னு நீங்கள் ஒரு ஒன்ஸு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வந்திருக்குங்க. Thakkali chutney ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இதே திக்கு தேவைப்பட்டானா இப்படியே விட்டுக்கலாம். இல்லை இன்னும் நல்ல திக்கு வேணும்னா ஒரே ஒரு சின்ன டிப் தான். நம்ம இட்லி தோசை மாவு இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த சட்னியில் மிக்ஸ் பண்ணால் இன்னும் நல்லா திக்கான கிரேவியாக கிடைக்கும். சூடான இட்லி தோசையிலே இந்த chutney நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் டபுள் மடங்காக சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.